வணக்கங்க. இன்னைக்கு அட்சய திருதியை. அட்சய திருதியைனா என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. தங்கம் வாங்கணும் தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நகைக்கடையிலையும் பயங்கர கூட்டம் கூட்டமாகவே இருக்குது. ஆக்சுவலாக தங்க நகை வாங்கணும் அப்படின்னு சொன்னதை விட நீங்கள் யாருக்காவது தங்க நகை தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்து சொல்லியிருந்தாங்கன்னா இந்த தங்க நகை கடையிலலாம் கூட்டம் இருக்குமான்னு தெரியாது. நீங்கள் தங்க நகையை வாங்குறத விட அது வந்து நிறைய பேருக்கு நீங்கள் தானம் பண்ணீங்கன்னா அது நிறைய சி அதாவது பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து தங்கம் வாங்கலாம். கொஞ்சம் வசதி படைச்சி படைச்சவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு மூக்குத்தி கூட தானம் பண்ணலாங்க. குண்டுமணி தங்கம் கூட வாங்கி கொடுக்கலாம். அதனால வந்து இதுதான் பண்ணணும், இதுதான் நான் வாங்கி சேர்க்கணும் சேர்க்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. நம்மளால முடிஞ்சால் தங்கம் வாங்குவோம், சில அதாவது நிறைய பேருக்கு தானம் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா வெள்ளி வாங்கலாம். அதுவும் முடியலையா நம்ம ட்ரெஸ்ஸு வாங்கலாங்க. புது ட்ரெஸ்ஸு வாங்கி நம்ம போட்டுக்கலாம். இல்லாட்டி நிறைய பேருக்கு தானமும் செய்யலாம். இந்த அட்சய திருதியை நாள்னா என்னன்னா வளரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம எது செஞ்சாலும் அது வந்து பன்மடங்கா பெருகும் வளரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம என்ன செய்யலாம்னா ஒரு கைத்தொழில் கத்துக்கலாம். கைத்தொழில் அதாவது அந்த நாள் அட்சய திருதியை நாள்ல நம்ம கைத்தொழில் கத்துக்கிட்டோம்னா அந்த தொழில் வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். அதாவது நல்லா நம்ம அது மூலமாக நம்ம நல்லா பயனடைவோம் அப்படின்னு இருக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு ஹிந்தி கற்றுக்கலாம், இல்லை இங்கிலீஷ் வந்து பேச கற்றுக்கலாம். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் அது வந்து சிறப்பாக அமையும். ஏன்னா அக்ஷய திருதியை அப்படிங்கிறது வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு நாள். அந்த நாளில் நம்ம எது செஞ்சாலுமே அது வந்து நமக்கு பன்மடங்காக பெருகும். அதாவது அன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம்னா நம்ம தான தர்மம் பண்ணலாம். தான தர்மம்னா என்ன, பருப்பு வந்து அதாவது ஒரு அரிசி வாங்கி யாருக்காவது கொடுக்கலாம். ஒரு ஒரு கிலோ அரிசி வாங்கி நம்ம யாருக்காவது கொடுக்கலாம். பருப்பு தானம் பண்ணலாம். இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய தான தர்மத்துக்கான ஒரு நாள் தான் இந்த அக்ஷய திருதியை. மகாலட்சுமிக்கு வந்து என்ன பிடிக்கும்னா அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் என்னன்னா அதாவது நல்ல வார்த்தைகளை பேசுறவங்க அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நல்லதையே மட்டுமே நினைக்கிறவங்கள ரொம்ப பிடிக்கும். தான தர்மம் செய்யறவங்கள அவங்களுக்கு பிடிக்கும். அதனால மகாலட்சுமிக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருக்கணும். அதாவது அன்னைக்கு நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசணும். சில பேர் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வேர்ட்ஸாக பேசிட்டு இருப்பாங்க. அன்னைக்குன்னு பார்த்து நாயே பேய் அந்த மாதிரிலாம் திட்டுவோம். அந்த மாதிரிலாம் பேசாம நல்லதை மட்டுமே பேசுவோம். நல்லதை பேசி நல்லதை மட்டுமே பேசுவோம். அது மூலமா நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அதாவது அக்ஷய திருதியை மட்டும்தான் நம்ம வந்து நல்லது நல்லபடியா பேசணும் அப்படின்னு கிடையாது. எப்பவுமே வந்து கோவப்படாம பொறுமையா இருந்தோம்னா மகாலட்சுமி வந்து அந்த மாதிரி இடத்துல தான் வாசம் செய்வா. அதுவும் இல்லாம மகாலட்சுமிக்கு வந்து தூய்மையான இடம் தான் பிடிக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டை வந்து ரொம்ப குப்பையும் இதுவா வச்சிருப்பாங்க. அதனால நம்ம சுத்தமா வச்சுக்கலாம். நம்ம மகாலட்சுமிக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சுத்தமா வச்சுக்கிட்டாங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா யாராவது நம்ம வீடு சுத்தமா இருந்தாதான் நம்ம வீட்டுக்கு வரவங்களாம் அப்பா அங்கேயே இருக்கலாமா கொஞ்ச நேரம் தோணும். அதே மாதிரி தான் மகாலட்சுமிக்கும். அதனால நம்ம வந்து வீட்டை ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும். அப்பதான் வந்து மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டுல வந்து வாசம் செய்வா அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்து என்னென்ன பொருள் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் வாங்கலாம், அப்படி இல்லைன்னா கல்லுப்பு கல்லுப்பு வாங்கலாம், மஞ்சள் வாங்கலாம், அரிசி பருப்பு, நீங்கள் என்ன வாங்கினாலும் நாளைக்கு அதாவது அக்ஷய திருதி அன்னைக்கு மளிகை பொருட்கள் எல்லாமே நம்ம வாங்கலாம், வாங்கவும் செய்யலாம், அவங்களுக்கு கொடுக்கவும் செய்யலாம். தயிர் சாதம் அதாவது தானம் பண்ணாலும் ரொம்ப விசேஷம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற பொருள் ஏதாவது ஒன்று நாங்கள் தானம் பண்ணுங்க. தான தர்மம் செய்யறதான் ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த அக்ஷய திருநாளில் நம்ம எல்லாருக்குமே தான தர்மம் செய்வோம். அதாவது நம்ம வீட்டு பக்கத்து வீட்லையா இருக்கட்டும், வெளியில அந்த மாதிரி ஆளுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஜீவராசிகள் அனைவருக்குமே நம்ம தானம் பண்ணுவோம். இப்போ ஒரு பசுமாட்டுக்கு நம்ம வீட்டில் சாதம் வடிப்போம், அந்த கஞ்சி தண்ணியை வைக்கலாம், ஒரு வாழைப்பழம் வாழைப்பழத்தை கொடுக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பசு மாட்டுக்கு மட்டும் தான் தானம் செய்வாங்க, எரும மாட்டுக்கு கூட தானம் செய்யறது ரொம்ப நல்லதுங்க. அது சொல்லுவாங்க, அது நிறைய பேருக்கு தெரியாது. எரும மாட்டுக்கு தானம் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு விபரீதமான சம்பவம் நடக்காம தவிர்க்கணும்னா நம்ம இந்த மாதிரி எரும மாட்டுக்கு வைக்கிறது கூட ரொம்ப புண்ணியம்னு சொல்லுவாங்க. நீங்க அதனால வந்து பசுமாட்டுக்கு தான் வைக்கணும், எரும மாட்டுக்கு வைக்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது. நீங்க எல்லாத்துக்குமே நாய்க்கு வந்து பொறை வாங்கி போடலாம். அதாவது நம்ம வீட்டுல ஒரு கோழி இருந்ததுன்னா பக்கத்து வீட்டு கோழி தானே, நம்ம ஏன் அரிசி போடணும் அப்படின்னு நினைக்காம அதுக்கு ஏதாவது தானியம் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி சொல்லிட்டு அதாவது வாயில்லா ஜீவன்களுக்கு நம்ம நிறைய உதவிகளை நம்ம செய்வோங்க. இந்த அக்ஷய திருநாள் நன்னாள்ல வந்து நம்ம வந்து தங்கம் வாங்க முடியலையே, என்னால் தங்கம் வாங்க முடியலையே அப்படின்னு யாருமே வருத்தப்படாதீங்க. இன்கேஸ் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வருடத்துலேருந்து சேமிச்சு கூட நீங்கள் அடுத்த வருடம் ஒரு கிராம் தங்கம் வாங்கலாம். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. தங்கம் வாங்குறது நீங்கள் இந்த வருடம் ஆரம்பிச்சா கூட அடுத்த வருடம் வருடா வருடம் நீங்க போய் தங்கம் வாங்கலாம். நீங்க அன்னைக்கு தான் போய் தங்கம் வாங்கணும்னு கிடையாதுங்க. நீங்க தங்கத்தை வாங்கிட்டு அன்னைக்கு நீங்க போட்டுக்கலாம். இப்போ ஒரு கம்மல் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வாங்கி வச்சுட்டு அதை நீங்க அக்ஷய திருநாள் திருதியை நன்னாள்ல நீங்க போட்டுக்கலாம் ஆசைப்பட்டீங்கன்னா. ஸோ வந்து இது வாங்கணும் அது வாங்கணும்னு இல்லை, சின்ன சின்ன பொருட்கள் வாங்கலாம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்க மல்லிகை பூ வாங்கி சாமிக்கு போடலாம். மகாலட்சுமிக்கு மல்லிகை பூ ரொம்ப பிடிக்கும். அதே போல தாமரைப்பூ, தாமரைப்பூ ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதை நீங்க சுவாமிக்கு வச்சு வழிபடலாம். பால் பாயசம் வச்சு சுவாமிக்கு வழிபடலாம். நீங்க இந்த மாதிரி எல்லாம் செய்யுங்க. கடவுள் வந்து எந்த இடத்துல, மகாலட்சுமி எந்த இடத்துல குடியிருப்பானா நல்லதை நினைக்கிறவங்கக்கிட்ட தான் அவ வாசம் செய்வா. நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும், நிச்சயமா நமக்கு வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். அதனால இந்த அக்ஷய திருதியை நன்னாள் வந்து எல்லாருக்குமே ஒரு சிறப்பான ஒரு நாளாக தான் அமையும்னு கண்டிப்பா நான் நம்புறேன். இந்த அக்ஷய திருதியை நன்னாள் பார்த்தீங்கன்னா அன்னபூரணி அவதரித்த நாள், அதாவது அன்னபூரணியே அவதரித்த நாள் அப்படிங்கிறதால நம்ம நிறைய பேருக்கு அன்னதானம் பண்றது எதுக்காக அப்படின்னீங்கன்னா அன்னபூரணி வந்து பிறந்த தினம். அது மட்டும் இல்லைங்க, இந்த நன்னாள்ல வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. குபேரன் வந்து செல்வ அவர் இழந்த செல்வங்களை அப்பதான் அன்னைக்குதான் வந்து திரும்ப மீட்டாருன்னு சொல்லப்படுது. கங்கை நதி பூமியை தொட்ட நாள்னு சொல்லப்படுது. பரசுராமர் வந்து அவதரித்த நன்னாள்னு சொல்றாங்க.
ஆதிசங்கரர் வந்து கனகதாரா சோஸ்திரம் சொன்ன நாள்னு சொல்கிறாங்க. மகாலட்சுமி உங்களுக்கு சொல்ல அந்த மகாலட்சுமி சோஸ்திரம் சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்கள் பாடுங்க, நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாமி பாடல்கள் எல்லாம் பாருங்க, படிங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போங்க. முக்கியமாக கோவிலுக்கு போகணும். ஏன்னா குபேரர் கோயிலுக்கு போனால் நல்லது. வண்டலூரில் குபேரர் கோயில் இருக்குது. அது அப்படி இல்லைன்னா அஷ்டலட்சுமி கோவில் கூட நம்ம போகலாம், பெசன்ட் நகரில் இருக்குது. அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தில் ராஜகுபேரர் கோவிலும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த கோவிலுக்கு போக முடியுமோ அந்த கோவிலுக்கு போங்க. முக்கியமாக நெல்லிக்கனி வந்து தானம் பண்ணுங்கள். நெல்லிக்கனி தானம் பண்ணுறது ரொம்பவே விசேஷம் அப்படின்றதால நீங்கள் நெல்லிக்கனி வாங்கி தானம் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து நான் கோவிலுக்கு போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை நீங்கள் அப்படியே விட்டுறாதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது நம்ம வீடு தாங்க கோவில். அதை நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டு அதில் சாமிக்கு வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கோவில் போகணும். நம்ம கோவிலுக்கு போய் இதெல்லாம் செய்கிறேன், இதை பண்ண அதை பண்ணன்றதை விட நம்ம வீட்டை முதல்ல சுத்தமாக வச்சுக்கிட்டு வீட்டில் பூஜைகள் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கோவிலுக்கு போயிட்டு நம்ம வந்து இந்த இது பண்ணலாம். கோவிலுக்கு போய் பூஜை இதெல்லாமே பண்ணலாங்க. அன்னைக்கு வந்து நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசுவோங்க. அப்புறம் இந்த நன்னால மருதாணி வச்சுக்கோங்க. மருதாணி ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். நல்ல நாளில் மருதாணி வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் இல்லாமல் இந்த அக்ஷய திருதியில மருதாணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். மகாலட்சுமியோட அருளால் எல்லாருமே நம்ம வந்து எல்லாருமே நல்லா இருப்போம். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். ஓகே, நான் இன்னொரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.